கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 63ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும். ஆத்துமாவிற்கு ஒரு செழிப்பான ஒரு அனுபவம். சரீரத்திற்கு நிணமும் கொழுப்பும் எவ்வளவு ஒரு செழிப்பை உண்டாக்குமோ அப்படியே தாவீது ராஜா சொல்லுகிறார், அவருடைய ஆத்துமா நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல திருப்தி ஆகும் என்று. எப்பொழுது என்றால் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன். தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நாம் வரும் பொழுது அவருடைய வல்லமையும் அவருடைய மகிமையும் நாம் உணரும் பொழுது நம்முடைய ஆத்துமா மிகுந்த மகிழ்ச்சியினாலே சந்தோஷத்தினாலே, அதாவது கொழுப்பையும் நிணத்தையும் உண்டது போன்ற ஒரு அனுபவத்தினாலே திருப்தி ஆகும். மட்டுமல்ல, என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். அப்படிப்பட்ட அனுபவத்தில் வரும் பொழுது நம்முடைய வாய் நம்மை அறியாமலே ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் தேவனை பாடி, நம்முடைய வாய்களை திறந்து தேவனை பாடி நாம் அவரை போற்றுவோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் தேவனுடைய ஆலயத்திலே வந்து தேவனை ஆராதிக்கும் பொழுது நாம் அப்படிப்பட்ட அனுபவங்களை நம்முடைய ஆத்துமாவும் நம்முடைய வாயும் பெற்றுக்கொள்ளும்படியாக, நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல நம்முடைய ஆத்துமா திருப்தியாகவும் நம்முடைய வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் கர்த்தரை போற்றவும் தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஓய்வு நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து உம்முடைய வல்லமையும் உம்முடைய மகிமையும் பார்த்து எங்கள் ஆத்துமா திருப்தியாகவும் எங்களுடைய வாய் உம்மை கம்பீரித்து பாடவும் தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.